ஒரு பயிர் நீங்க அதை விதைத்து அதை வளர்க்கிற போது அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்கிறது, வளர ஆரம்பிக்கிறது. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, இன்னும் கொஞ்ச நாள் தான் அறுவடைக்கு இருக்கிறது. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இன்னும் ஒரு ரெண்டு மாத காலங்கள் தேவனுக்கு மகிமையாக பாருங்க. அந்த அறுவடைக்கு முந்திய காலங்களிலே அந்த பயிர் என்ன செய்ய வேண்டி இருக்கிறதுன்னு சொன்னா அந்த வெயில் தேவை அதுக்கு. ஏன் தெரியுமா? சூரியன் என்ன செய்யுமா, அந்த கனிகளை விளைய பண்ணும். அந்த நெல் இருக்கு பாத்தீங்களா, அது ஒரு பால் பயிரா இருக்கும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். பாதி அதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல ஒண்ணு அப்படின்னு என்ன இருக்கான்னு சொன்னா ஒரு பெரிய பலன் இருக்காது, ஒரு கடினத்தன்மை இருக்காது. அது அந்த பால் பயிர்னு சொல்லுவாங்க. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆனா அந்த பால் பயிரின் மேலே ஒரு வெயில் அசைவாடுகிற போது அது அதை உருவாக்கும். ஆமென் சொல்றீங்களா? அப்படியே அசைவாட அசைவாட அந்த நெல் என்ன செய்யுமா, பயிராய் உருமாற்றம் அடையும், அந்த நெல்லாய் உருமாற்றம் அடையும். அதை தான் எசேக்கியேல் முப்பத்தி ஏழு முழுவதும் நீங்க வாசிக்க முடியும். முதல் அதிகாரத்திலிருந்து சொல்லுகிறான், உலர்ந்த எலும்புகளின் மேலே அந்த ஆவியானவர் அப்படியே அசைவாட அசைவாட அது உருவாக ஆரம்பிக்கும். எப்படி உருவாகுமா? எலும்புகள், சதைகள், நரம்புகள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று இணைந்து அது ஒரு பெரிய சேனையாய் எழும்பும்படியாய் அசைவாடுகிற தேவ பிரசன்னம். அவர் சொல்லுகிறார், வெயிலின் மேல் காயும் காந்தியுள்ள அந்த பயிரின் மேல் காயும் அந்த காந்தியுள்ள வெயிலை போல அவர் அசைவாடுகிற போது அது உருவாக்கப்படுகிறது. ஒரு பயிரா உருவாக்குவார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நம்ம அப்படித்தான் உருவாக்குவார். எந்த சூழ்நிலையில நீங்க இருந்தாலும் என் வேதம் சொல்லுகிற ஏசாயா நாற்பத்தி நான்கு ஒன்று ரெண்டு வசனங்கள் ஆண்டவர் யாக்கோபை பார்த்து சொன்னார், இப்பொழுதும் யாக்கோபே என் தாசனே, நான் உன்னை என்ன செய்கிறேன், தாயின் கர்ப்பத்திலே உன்னை உருவாக்கினேன். தாயின் கர்ப்பத்திலே அவனை உண்டாக்கினவர் ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அவனோடு கூட பேசும்போது சொல்லுகிறார், நான் உன்னை என்ன செய்திருக்கிறேன், உருவாக்குகிறேன், நீ பயப்படாதன்னு சொன்னான். எப்படி உருவாக்கினார் பாருங்க. நீங்க யோசிச்சு பாருங்க. யாக்கோபினுடைய வாழ்க்கையை பார்க்கிற போது யாக்கோபை தேவன் எப்படி உருவாக்கினார் தெரியுமா? ஒன்றுமில்லாத நிலைமையில இருந்த யாக்கோபு, அவனுடைய வாழ்க்கையை நீங்கள் வாசித்து பார்க்கிற போது ஒண்ணுமே இல்லைங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அவன் ஆசீர்வாதத்துக்கு பாத்திரவானா கிடையாது, ஒன்னுத்துக்கும் இல்லை. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஒற்றை மனிதனாய் உயிருக்கு பயந்து வனாந்தரத்திலே ஓடிக்கொண்டிருந்த யாக்கோபு தனி ஒரு மனிதனாக, ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கு ஒருவேளை ஒண்ணுமே இல்லை, பாஸ்டர் எல்லாரும் என்ன கைவிட்டுட்டாங்கன்னு சொல்றீங்களா? கர்த்தருக்கு மகிமை உண்டாக நான் சொல்லுகிறேன், உங்களை உண்டாக்கின ஒருவர் இருக்கிறார். அவர் உங்களை உருவாக்கி கொண்டே இருப்பார்.